இந்த வரலாறு சொல்லியிருக்கிற. அப்படி ஏதோ நான் சிவனடியாரா இருக்கிறேன்னு பல பேர் வாழ்றாங்க. நிறைய பேர் சிவனடியாருங்கிற மாதிரி வாழ்றாங்க. ஆனால் சிவனடியார்னா தெரியல. அவர் திருநீர் பூசினாலும் நான் பூசினா எனக்கு சோறு கிடைக்கிது, பணம் கிடைக்கிதுன்னு இப்படிலாம் போகக்கூடாது. அவங்கெல்லாம் போலிகள்னு பேர். நீங்கள் அவங்கள பார்த்து இனம் கண்டுபிடிச்சி நகர்ந்துக்கணும். இல்லட்டா நீங்களும் போலியாக மாற்றப்படுவீர்கள். சுவாமி சிவானந்தர் சொல்லுவார், நல்லா அருமையான காஷ்மீர் ஆப்பில ஒரு குளிர் சாதன பெட்டிக்குள்ள ஒரு நூறு ஆப்பிளை கொண்டு போய் அடுக்கி வச்சு ஒரே ஒரு ஆப்பிள் அழுகி போன ஆப்பிளை கொண்டு போய் அதற்கு நடுவில் வச்சுட்டீங்கன்னா என்ன ஆகும் தெரியுமா? அந்த நூறு ஆப்பிளும் ஒன்றா சேர்ந்து இந்த அழுகி போன ஆப்பிளை பியூர் ஆப்பிளை ஃப்ரெஷ்ஷாக மாற்றாது, சுத்தமாக மாற்றாது. மாறா என்ன நடக்கும் தெரியுமா? இந்த நூறு ஆப்பிளையும் இந்த ஒரு அழுகி போன இந்த ஒரு ஆப்பிள் என்ன செய்யும்? நூறு ஆப்பிளையும் அழுகி போக வச்சிடும். இப்போ ஒரு கெட்டவனுக்கு இவ்வளோ சக்தியான்னு சொன்னால் இதுதான் முக்கியம். நூறு கெட்டவன் மத்தியில் ஒரு நல்லவன் இருந்தாலும் அவனாலையும் நல்லவனாக மாற முடியாது. அவனும் அவங்களோட சேர்ந்து தான் போகணும். அதனால் நீங்கள் தூய்மையான பழமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் கெட்டவரோட ஒருத்தர் கூட சேர்ந்தாலும் சரி, பொய்யை நிந்திக்கிறேன் உண்மை சாதிக்கிறேன்னு சொன்னார் அருணகிரி பெருமான். பொய்யை நிந்திக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணுங்க முதல்ல. சில பேர் குறை சொல்லிக்கிட்டே இருப்பான். சரி குறை சொல்றியப்பா என்னப்பா விடன்னு கேட்டா அது நமக்கு என்னங்க வம்பு, அவன் சரியில்லை இவன் சரியில்லை, இவன் என்ன பெரிய யோகிதை மாதிரி இப்படி காட்டும் போதே அவனை விட மூணு மடங்கு நீ சரியில்லைன்னு இது காட்டுது. உள்ள இந்த மூணு விரல் நம்மளை காட்டுது. அப்புறம் என்ன சரி, நீ வித்தகம் பேச வேண்டாம், பணி செய்யணும். வாயினால பேசி என்ன பண்ணியும் செய்து பார்க்கணும். பொய்யை நிந்திக்கிறேன், பொய்யை நிந்திக்கணும் சரிதான்.